மத்திய அரசு கல்வி நிறுவனத்தில் மாணவர்களுக்கு உதவித்தொகை பெற விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலத்தில் உள்ள மத்திய அரசு கல்வி நிறுவனங்களான ஐஐடி, ஐஐஎம், ஐஐடி, என்ஐடி மற்றும் மத்திய பல்கலைக்கழகங்களில் பயின்று வரக்கூடிய மாணவர்களுக்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் மாணவ மாணவிகளின் குடும்பம் ஆண்டு வருமானம் ரூபாய் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்திற்கு மிகாமல் உள்ள மாணவ மாணவியரிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதிகபட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய் வரை கல்வி உதவித்தொகை வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. மேற்படி கல்வி உதவித்தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டில் புதிதாக விண்ணப்பிக்க விரும்பும் மாணவர்கள் தகுதியான நபர்கள் கலெக்டர் அலுவலகத்தில் உள்ள மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நல வாரிய அலுவலகர்களை அணுகி அல்லது B C M B C M W dot T N G O V dot in என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. மேற்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் புதிய கல்வி விண்ணப்பத்தை மாணவர்கள் பூர்த்தி செய்து சம்பந்தப்பட்ட கல்வி நிறுவனத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். கல்வி நிறுவனங்கள் தகுதியான மாணவர்களை பரிந்துரை செய்யலாம். ஆணையர், பிற்படுத்தப்பட்டோர் நல இயக்ககம், எழிலகம் இணைப்பு கட்டடம், இரண்டாம் தளம், சேப்பாக்கம், சென்னை ஐந்து. தொலைபேசி எண் ஜீரோ நான்கு நான்கு ரெண்டு ஒன்பது ஐந்து ஒன்று ஐந்து ஒன்பது நான்கு இரண்டு. மின்னஞ்சல் முகவரி T N G O V T I I T scholarship at Gmail dot com என்ற முகவரிக்கும் பூர்த்தி செய்த விண்ணப்பங்களை ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. இதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம்.